Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கும் உங்கள் புருஷனுக்கும் இருக்கிற பிரச்சனை. இதில் நான் வந்து தலையிடுறதுக்கு நான் யாருங்க சொல்லுங்க? என்னால் இந்த விஷயத்தில் உங்கள் கூட வந்து பேச முடியாது, உங்களுக்காக நான் வந்து நிற்கவும் முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாக்கி கிளம்பி போனது. இப்போ ராதிகா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் பயங்கரமாக டென்ஷனில் வந்து இருக்காங்க. அப்போ கரெக்டாக கோபி வராங்க. கோபி வந்ததும், பேபி என்னாச்சு பேபி, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க? இங்கே பாரு, நீ ஆஃபீஸ்க்கு நீ லீவை போட்டுடு, லீவை போட்டுட்டு நீ சந்தோஷமா இருக்கணும் அப்படி இப்படி நல்லா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கோபி, முதல்ல வீட்டில் இருக்கவங்க கிட்ட விஷயத்த சொல்லுங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாம எதுக்காக பேசிட்டு இருக்கீங்க? வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொன்னீங்களா இல்லையா? இல்லை சொல்லலை. ஏன் சொல்லலை? இங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதையை முதல்ல விஷயத்த சொல்லுங்க. என்னால் வந்து இதை வந்து மறைச்சிட்டு இருக்க முடியாது. இப்பவே நினைச்சா கூட உங்களுடைய அம்மா கிட்ட போயிட்டு நான் சொல்லிடுவேன்னு சொன்னதான் உடனே ஏன் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்? நான் வந்து பொறுமையாக தான் என்னால் விஷயத்த சொல்ல முடியும். வீட்டில் இருக்கவங்க அதை நினைச்சு எந்த அளவுக்கு வருத்தப்படுவாங்கன்றதை விட எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணி சிரிப்பாங்கன்றது தான் எனக்கு அவமானமாக இருக்குன்றாங்க. அப்புறம் எதுக்காக நானும் நானும் வந்து உங்களுக்கு அவமானமாக தானே இருப்பேன், அதனால நானும் வந்து உங்கள் லைஃப்பை விட்டுட்டு போயிடட்டுமான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு மறுபடியும் வந்து ஏன் நீங்கள் பிரச்சனையை ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.